கொழுப்பு
ரொம்ப டூ மச்.
உங்களுக்கு சூத்து கொழுப்பு.
உனக்குமா ஏப்பா?
இல்லையே.
உனக்கும் இல்லையா?
யாரு கேளுங்க?
ஏண்டா மரியாதை கேட்டுக்குவே மானங்கட்டங்களே.
யாரியா?
ஏண்டா நீ பார்த்து கண்டாரு ஓலின்றா, அவன் பார்த்து கேவலையாண்டா? யாரை பார்த்து என்னடா வார்த்தை கேட்கறீங்க? உன் ஜாதி கேளு, ஜனத்தை கேளு, பெத்தை கேளு, பெருப்பை கேளு, அங்காளை கேளு, பங்காளை கேளு, மாமனை கேளு, மச்சனை கேளு, அவளை கேளு, இவளை கேளு. நீ யார கேட்கறதுக்கு?
ஏய் உம்மா, இந்த மாட்டுக்கு போற மாட்டுக்கு போற ஊர் சைஸ் இருந்ததுன்னு என்ன பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ,
ஆ
ஆளை பாருங்கடி, ஆசையும் பாருங்கடி, டோரி கண்ண மூஞ்சா.
ஆ ஆ பாருங்கடி.
இங்க பாரு, ரொம்ப முக்காத.
என்ன ஏன் ஏன்
டாலர் ஏழு நாள் தான் டாலர்.
ஸ்டாண்டு கட்டு நாலு எனக்கு சோறு தின்ட்டு வரணும் புண்டமாயமாங்க.
ஏய் உங்க அம்மா எங்க அப்பா சொல்ற வேலையை கம்முன்னு கேள்றிய.
என்ன அவன் சொல்றான்? இவன் கண்ணை பாரு கல்யாணத்துக்கு லைட்டாட்டான், இவன் மூஞ்ச பாரு வலிக்காத மரமாட்டான், இவன் வாழைப்பாரு வண்டி எடுத்து கூலியாட்டான். ஏடா உன் அதெல்லாம் புதுனா உன் பல்லு மேல பக்கம் உன் கடவை காப்பி கழுவி ஊத்த, அதான் உன் அப்பா சாரக்கன் சாண்ட கழிவாக்க.
உங்க அம்மா சொன்னா உங்க அம்மா சொன்னா அப்பயே உங்க அம்மா அப்பயே சொன்னா என்ன சொன்னான்னு தான் தெரியல.
இதுதான் என்ன சொன்னா?
ஆனா
அம்மா இந்த மாதிரி ஆளுங்க எந்த உலகத்திலும் பார்க்கல சாமி. ஒரு பொம்மநாட்டி வந்தோடனே மேலும் கீழும் பார்க்கணும்.
நான் ஏய் ஏய் இதா ஏய் ஏய் இரு, சண்டை வேணாம், சண்டை.
யா ஆ
நமக்குள்ள என்ன சண்டை? நீனே கீழே பாரு, நான் மேல பாத்துக்கிறேன்.
ஆ
என்னடா பண்றீங்க? மேலும் கீழும் பார்க்க சொன்னா எதை பாக்குற?
நீ தான் மேலே கீழே பார்க்க சொன்னா
என்ன பண்ற?
ஆ
கழுவாத மூஞ்ச மேல தாலிக்கு தான் பார்க்கணும்.
யாரு?
இங்க பாரு.
நாடா டே டிக்கெட் ஆயிட்டுக்கு
நம்மனா மூஞ்ச தான் கலவரதில்ல, அவங்க அதே கலவரதில்ல.
ஆ
நம்ம என்ன பண்றது சொல்லு?
ஏண்டா குடும்பத்தான பொம்மநாட்டி எல்லாம் வேற மாதிரியான பொம்மநாட்டி ஆளை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கணும்.
நீங்க குடும்பத்து பொம்மநாட்டிய
ஆஹ் நான் கோயிலுக்கு போகாத கோபிஸ்ரீ, கடைக்கு போகாத கன்னிஸ்ரீ, அடக்கம் ஒடுக்கம் அச்சம் நாணம் மரம் பயிர்ப்பு.
என்ன நெல் பயிரா?
ஏ ஏதோ தாரேன்னு கிடந்தா.
எப்பா டேய் இல்ல இவ
ஆ
ஒரு அடக்க ஒடுக்கமா வண்ணக்கிறேன். என்னைய பார்த்து மேல கை வைக்கிறது என்ன, கீழே கை வைக்கிறது என்ன? என்னடா உங்களுக்கு விளையாட்டு தானா?
சும்மா நம்மகிட்ட இந்த மாதிரி பேசக்கூடாது.
ஏன்
வரும்போது உங்க அம்மால வந்து அகரார் பஸ் ஸ்டாப்ல பார்த்தான்.
எப்படி
வாப்பா வா வா வா, ஒண்ணும் பண்ண
வாடா வாடா, காசை கொடு, காசு கொடுத்து போடா, வாடா. ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, காசு கொடுறா. குடுறா பப்புனு கையில. நீ வாடா தம்பி.
வாங்க, நாயை கூட்டணும் அப்படியா?
அப்படி பாருப்பா, அதெல்லாம் போனாலும் போகட்டும்
ஆ போகட்டும்,
போகட்டும்.
இல்லையா? என் வாயில தப்பான வார்த்தைலாம் வராது கண்ணே.
பேசக்கூடாது.
ஏதாவது ஏழை கூடமான பேசினாதான் ஏதாச்சும் ரெண்டு சில வார்த்தை வரும்.
நம்ம கூட அப்படித்தாமா. ம் நீ நினைக்கிற மாதிரி ஆம்பளை நான் தான்.
ஆஹ் நீ நினைக்கிற மாதிரி பொம்பளை நான் கிடையாது. இந்த உலகத்தில் பார்த்தால் எத்தனையோ தேசங்கள் இருக்கலாம், எத்தனையோ நாடுகள் இருக்கலாம்.
ஆ ஆமா,
நான் எங்க இருக்கிறேன், என் பெயர் என்ன, நான்
ஓ
கீது கீது நிறைய நாடுக்குது.
எதற்காக வந்திருக்கிறேன்?
வரக்கூடாத நாயக்கும் வருவான்.
கண்ண அவன் பயப்படுறான் போல.
ஏய், போற இடத்துக்குலாம் உங்க அப்பனை கூட்டினே போவியா?
வாடா டேய்,
கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் நீனும் வானா வருவார் அவரா?
பயப்படாதடா, காசு குடுறா.
ஏண்டா ஊர் ஜனமே எங்க அம்மா வீட்டார் குடும்பங்குதுன்ட்டு ஓடி ஓடி ஆசை ஆசையா வந்த அந்த ஊருக்கு.
ஆ,
இப்படி வரவும் போறவங்க பயமுறுத்தி இருந்தா எப்படா வந்து காசு போட்டுவாங்க?
அப்போ உங்க அம்மா வீட்ல இவ்வளோ பயந்தா உனக்கிறான்ற அர்த்தம்.
நாடகம் என்றால் நகைச்சுவை இருக்க வேண்டும்.
ஆமா.
இவ்வளவு நேரம் நகைச்சுவை தவறு இருந்தா மன்னிக்கணும்.
ஆ ஆமா.
நான் யாரம்மா, எந்த ஊரு, நான் என் நாட்டை சேர்ந்தவள்.
ஆ சொல்லுங்கம்மா.
நான் யார் தெரியுமா?
ஓய்,
தெய்வலோகம், பொன்னுலோகம், அமராவதி பட்டணம்,
ஆ
ஆமா.
முப்பெரு லோகத்தையும் ஆளக்கூடிய
ஆ
ஓய்,
மிகப்பெரிய கடவுள் யாரு?
தேவேந்திர மகாராஜன்.
அப்பேற்பட்ட அழகு அவரு. அன்னவருக்கு தேவி, என் பெயர்தான்.
ஓய்
ஆ நம்ம மகாராஜாவுக்கு அழகை பூரா கொண்டாந்து பின்னாடி வச்சுக்கிறாரு
யார் அழகவே
உங்க வீட்டுக்காரர் அழகவை.
வச்சு
நல்லா இருக்கு பார்த்தா அவரு.
முன்னாடி பார்த்தாலும் அழகு, பார்க்கறதுக்கு பல ஆயிரம் கண்ணு வேணும் அவரை பார்த்தா.
ஆமா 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 ஆமா.
அன்னவருக்கு தேவி, என் பெயர் தான்
ஓய்,
ஆ எந்த ராணி?
இந்திராணி அம்மையார். இந்திராணி, சசிதேவி, அயராணி.
எந்த ராணி? ஆ ஓ பேர். ஆ சரி.
நான் எப்பேற்பட்டவள்?
ஐ ராணி.
சாதாரணமான ஒரு தாயினுடைய அங்கத்தில் நான் பிறக்கல.
ஆ
எப்படி கரு உருவாக்கி நான் பிறக்க கிடையாது.
அங்கத்துல போற
ஆமா.
நாய்க்கு பிறந்துட்டியா?
அதுவும் கருவு தானே, நாய் தானே பித்திருதா?
அது கருதான். இல்லை ஊசி போடுறாங்க மாட்டுக்காரங்க.
அப்படி சமுத்திரம் என்று சொல்லும்படியான
ஓய்,
ஆ
ஆமா.
அலை கடலிலே நான் தோன்றியவள்.
ஓய்,
சமுத்திரம்
ஆஹ் கடலிலே பிறந்து நான். அப்படி அலை கடலிலே பிறந்து
ஓய் ஆமா
ஆ
அப்பேற்பட்ட மிகப்பெரிய உத்தமருக்கு, நல்லவருக்கு நீதியான ஆட்சி,
ஓய் ஆமா ஓய்
ஆ
நேர்மையான ஆட்சி
ஆச்சு
நேர்மையான ஆட்சி.
இல்லையா?
ஓய்
ஆமா.
மிகப்பெரிய கடவுளுக்கு நான் மனைவியாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய தருவாயில்
ஆமா
ம்
இந்நாள் பரிவந்தம் நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
ஓய்
ஆ
யாரை பார்க்கணும்?
ஆமா
சொல்ல வேண்டும்.
மன்னாரியே மன்னாரன் கண்ணா, ஏதோ காரணம் தொட்டு தாளை கட்டிய மன்னர் பெருமான் இல்லையா?
ஆ ஆ
இந்த உலகத்துல ஆதி நாள் முதல் இருந்து
ஆ
ஓய் ஆமா
இந்நாள் வரையிலும் பெண்களாவே பிறந்தால் பெருமையாக இருக்கிறாங்க.
ஆமா
ஆமா. அப்பா
கணவருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெண்களா பிறந்தா பெருமை தாங்கிறாங்க. ஆண்கள் நாங்கள் ஆம்பளைங்களா பிறந்தா உங்களுக்கு அடிமையாகவே இருக்கிறோம் நாங்கள்.
ஏன் சொல்ல பேச்சு கேட்கலன்னா அப்படித்தான்.
என்ன பண்றது?
அப்படி
ஓய்
ஒரு ஒரு கூத்தியார் வைக்க விடமாட்டுக்கிறீங்க, ஒரு குவாட்டர் குடிக்க விடமாட்டுக்கிறீங்க.
அப்ப ஏன் கல்லனாலும் கணவர் புள்ளனாலும் புருஷன் என்று சதா காலமாக உங்களைவே நினைச்சு நிற்கிறோம்
ஆ
ஆனா
நாங்க.
கல்லானாலும் கனவு புல்லானாலும் புருஷன். அந்த புல்ல பல மேடு வந்து மேய்த்தான் செய்ய கம்முனுக்கு கூடாதா?
அப்படி மேய்ஞ்சாலும் நாங்க என்னத்துக்கு இருக்கிறோம்
டேய் மகனே, ஆனா இவங்களும் மிண்டுக்கார வச்சுக்கிறாங்கடா.
ஆ
ஆனா எப்ப
சொல்லிடு எங்க கிருங்களுக்கெல்லாம். இங்க பாருப்பா, அப்படி என்னுடைய கணவர் சொல்லுக்கு நான் மறுவார்த்தையே பேச மாட்டேன்.
ஓய்
ஒரு வாரத்து கூட திருப்பி பேசுறது இல்ல.
ஏ அவரும் இரண்டு கண்கள் இருக்குது பாரு.
ஆ ஆ
அந்த கண்களை இமை எப்படி பாதுகாத்து வருகிறதோ, நாள் ஒரு மேனியாக பொழுது ஒரு மன்னமாக சீராட்டி தாளாட்டி தெய்வலோகத்துக்கே நாங்க மகாராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா. அவ்வளோ பெரிய நாட்டுக்கு ஒரு ராணி.
யானு கேளு, அனைத்து தேவர்களுக்கும் தாழ்ந்த சிம்மாசனம்.
ஏன்? ம்
ஆனா நான் புடிச்சிக்கிற பிள்ளைங்குழம்புக்கு உயர்ந்த சிம்மாசனம்.
ம் நல்ல வேலை.
ஆஹ் எத்தனையோ தேவர்கள் இருக்கலாம், முனிவர்கள் இருக்கலாம், ஞானிகள் இருக்கலாம்.
ம் ஆ கொலையா கொலையாங்கொம்பு புழுக்காம பார்த்துக்காமா.
ஏய், முருங்கொம்பு பிடிச்சா படுக்குன்னு உடஞ்சி போயிருண்டா.
ஆ இல்லை, அது ஒரு நாளைக்கு புழுக்கும் அருமையா அப்படின்றியா?
புள்ளைங்கொம்பு பிடிச்சி பாரு, அது என்னைக்குமே புழுக்காது. அப்படி இப்ப முதலமைச்சருடைய மனைவி மாதிரி நான் என்னை கேட்காம எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்
அப்பேற்பட்ட மகாராணியாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ அவசரமாக மூத்திர வந்துச்சு, அதனால தான் வந்துட்டோம்.
அவசரமா வர காரணம் என்ன? எங்க வருது?
எங்கே வரோம்?
நீ எதுக்காக பண்ணுக்கிற?
ஓ, அத்தை கேக்குற நீ.
ஆ, அத்தை தான் கேக்குறேன்.
இப்ப சொல்றேன் பாரு நானு.
ஏன்?
உன்னை உங்க வீட்டுக்கார வர சொன்னீங்களா அப்படி?
வீட்டுக்காரா? இங்க பாரப்பா, அப்படி வீட்டுக்காரர் அந்த புறத்தில் இருந்தால் ராணி அம்மா இந்திராணி அம்மா வந்துட்டாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு வா.
ம். ஆ.
இதுக்கு முன்னாடி அப்படி இப்படி பேசுனீங்க பாரு, அவர் கோபக்காரரு இல்லையா, உங்களை அடிக்க மாட்டாரு, என்ன அடிச்சிருவாரு. எதுவுமே நடக்க கூடாது, அம்மா மட்டும் வந்துக்குது மட்டும் சொல்லிட்டு வா.
அடி வேணாம், ஒரு தடவை வேணாம், பழகாட்டி வேணாம்.